பெருமழை பெய்ய என்ன காரணம்? ஆபத்து நெருங்குவதாக எச்சரிக்கை. உஷார்படுத்தும் ஆராய்ச்சியாளர்கள். காலநிலை மாற்றம் மற்றும் எல் நினோவின் தாக்கம் சென்னையை பதம் பார்த்துவிட்டு தென் மாவட்டங்களையும் துவம்சம் செய்து வருகிறது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாளில் பொழிந்து இப்படியே போனால் நிலைமை விபரீதம்தான் என்பதை உணர்த்தியுள்ள வருண பகவான் பற்றி சற்று விரிவாக காணலாம். காலநிலை மாற்றத்தால் கடற்பரப்பின் வெப்பநிலை தொடர்ந்து விஞ்ஞானிகள் எச்சரித்து வந்தாலும் உலக நாடுகள் அதை செவி கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. நடப்பு ஆண்டில் எல் நினோ தாக்கம் அதிகமாக இருக்கும் என கணித்த வானிலை ஆய்வாளர்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே கனமழைக்கான எச்சரிக்கையை விடுத்தனர். பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட வெப்பநிலை மாற்றம் இந்திய பெருங்கடலில் எதிரொலிக்கும் என்றும் வடகிழக்கு பருவமழை விஸ்வரூபம் எடுக்கும் என்றும் வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இதை நிரூபிக்கும் விதமாக 4, 5ஆம் தேதிகளில் சென்னையை புரட்டி போட்டுவிட்டு ஆந்திராவுக்கு எகிரியது மிக்ஜாம் புயல். சென்னை மாநகரின் பெருங்குடி பகுதியில் 45 சென்டிமீட்டர் மழை பதிவானதாகவும் கூறப்பட்டது. மிக்ஜாம் புயலில் இருந்து சென்னை மக்கள் மீள்வதற்கு ஒரு வார காலத்திற்கு மேல் ஆன நிலையில் தற்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதிதீவிர கனமழை பெரும் துயருக்குள் மக்களை தள்ளியுள்ளது. காயல்பட்டினத்தில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து மக்களை கலவரப்படுத்தியது. அடுத்ததாக திருச்செந்தூரில் அதிதீவிர கனமழை மக்களை திகிலில் ஆழ்த்தியது. 2 நாட்களாக பெய்த கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடி நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதும் தண்ணீரால் சூழ்ந்தது. இப்படி அதிதீவிர மழை பொழிவதற்கான காரணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் வெற்றிச்செல்வன், காலநிலை மாற்றம் எல் நினோவின் தாக்கம்தான் அதிதீவிர கனமழைக்கு காரணம் என்றார். 30 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் நிகழ்வு தற்போது 10 ஆண்டுகளுக்குள் மீண்டும் நிகழ்ந்து நம்மை நெருங்கும் ஆபத்து குறித்து எச்சரித்து உள்ளதாக வெற்றிச்செல்வன் கூறுகிறார். நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய, பெட்ரோலியம் சார்ந்து இருக்கக்கூடிய பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதாலேயே காலநிலை வெகுவான பாதிப்புக்குள்ளாவதாக வெற்றிச்செல்வன் தெரிவித்துள்ளார். பேரிடர் காலங்களில் உரிய எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் மக்கள் தள்ளப்பட்டதாக தெரிவித்த வெற்றிச்செல்வன், அடுத்து வரவுள்ள ஆண்டுகள் மேலும் நிலைமையை சிக்கலாக்கக்கூடும் என்றும் அதற்கு ஏற்றவாறு பொதுமக்களும் தயாராக வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
2004ல் நமக்கு சுனாமி வந்துச்சு. சுனாமி வந்தபோது ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி பேரிடர் எதிர்கொள்வதற்கு நாம் தயார் நிலையில் இல்லை. அதனால தான் வந்து நம்ம disaster management is biggest disaster அப்படின்னு புரிதல் வந்ததுனால தான் 2005ல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தோம். அதன்படி நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியும் ஒருத்தர் இருப்பாங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியும் இருப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியும் இருக்கும். இவங்களுக்கான ப்ராப்பரான கைட்லைன்ஸ், பிளானிங் அண்ட் மேப்ஸ் இதெல்லாம் கொடுக்கணும். அதை அப்டேட் பண்ணணும். வருஷத்துக்கு 3 வாட்டி சிஎம் தலைமையில் இருக்கக்கூடிய disaster management, state disaster management authority கூடி பேசணும், அப்டேட் பண்ணணும்.
அப்படி பண்ண அது தனி டிபார்ட்மெண்ட்டாவது இயங்க வேண்டியது. வருடந்தோறும் நீங்கள் பேரிடருக்கு தயாரானால் தான் இந்த மாதிரி செய்ய முடியும். நீங்களும் நானும் ஒரு சிவிலியன், திடீர்னு ஒரு ஆபத்து வரும்போது நம்மளால ரியாக்ட் பண்ண முடியாது. ஒரு போலீஸ்மேன் ட்ரெயின் ஃபர்ஸ்ட் செய்வார், ஒரு ரெவன்யூ ஆஃபீஸர் செய்வாரா? இப்போ ஊருக்கு வெள்ளம் வந்துச்சுப்பா அப்படின்னு அவருக்கு ஃபோன் பண்ணி திடீர்னு 100 கார் வருவீங்களா? ஒரு தாசில்தார் என்ன செய்வார்? அவர் இதுக்காக அவர் ரெடியாக இருக்காரா? அதுக்கு சைக்காலஜிக்கலாக ஹேண்டில் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்பது தனியாக இருக்கணும். ரெண்டாவது, ரிலீஃபை பொறுத்த வரைக்கும் இப்போ எதிர்கட்சியெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இவங்களுக்கு சோறு கொடுக்கல, இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, இது கொடுக்கல, புறவை கொடுக்கல, இதுதான் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, ரிலீஃப் ஒர்க்குங்கிறது அதல்ல. எது வல்னரபிள் ஏரியா அப்படின்னு முன்னாடியே அசஸ் பண்ணி வச்சிருக்கணும் இவங்களுக்கு.